அடிமை எப்படி பிறக்கிறான் என் அன்பு தம்பி தங்கைகளே? அநீதியை எதிர்க்கு துணிவில்லாதவன் சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்பவன் அடிமையாகிறான். அப்படித்தான் தவறு என்று தெரிந்தும் பொறுத்துக் கொள்கிறோம். ஓட்டுக்கு காசு கொடுக்கிறார்கள், தவறுதான், சகித்துக் கொண்டோம். எப்படி சகித்தோம்? அம்மா அவன் அவன் ஊழல் செய்கிறான் அம்மா, யாரப்பா செய்யல? அம்மா அவன் லஞ்சம் பெறுகிறான் அம்மா, யாரப்பா வாங்கல? அம்மா அவன் திருடுகிறான் அம்மா, யாரப்பா திருடல? அம்மா அவன் கொலைகாரன் அம்மா, எல்லா பயிலும் தானப்பா கொலை பண்றான். இதே மாதிரி சகித்து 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 அடிமையாயிப்போம். போர்க்குணமற்ற ஒரு இனமாக மாறிவிட்டது. இதையெல்லாம் நம்மால் செய்ய முடியுமா? இதெல்லாம் நம்மால் செய்ய முடியுமா? பெரிய கட்சி திமுக, பெரிய கட்சி அதிமுக, அது அதை எப்படி வீழ்த்த முடியும் என்று. வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே வரலாற்றில் இருந்ததில்லை என்கிறான் ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின். இங்கே முகலாய சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, மராட்டிய மன்னர்களின் சாம்ராஜ்யம் சரிந்திருக்கிறது, எங்கள் முன்னவர்கள் சேர சோழ பாண்டிய பேரரசு வீழ்ந்திருக்கிறது, விஜயநகர பேரரசு எழுந்திருக்கிறது, வீழ்ந்திருக்கிறது. இத்தனை பெரிய பேரரசுகளே வீழ்ந்திருக்கிறது. நீங்கள் எம்மாத்திரம் எம்மாத்திரம்? வெறும் திராவிட குப்பை, ஊதினால் பறக்கும், ஒரு தீக்குச்சி வச்சு கொளுத்தினால் எரிஞ்சு சாம்பலாகும். கோட்பாடு என்னவென்று தெரியாதவர்கள். அதிகாரம் எளிதாக கைக்கு கிட்டிய பிறகு அதை வைத்து பல லட்சக்கணக்கான கோடிகளை கொள்ளையடித்து வைத்து பதுக்கி ஒதுக்கி வைத்து அந்த பணத்தை பாதுகாக்க கடைசி வரை பதவியில் இருப்பது. அப்பா அமைச்சர் என்றால் மகன் பாராளுமன்ற உறுப்பினர், அப்பா பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் மகன் அமைச்சர். இதை தவிர என்ன? பதினைந்து இருபது குடும்பங்களுக்கு பட்டா போட்டு கொடுவதை தவிர இந்த நாட்டில் வேற என்ன என் மக்கள் செய்திருக்கிறீர்கள்? என்ன செய்திருக்கிறீர்கள்? விடுதலை பெற்ற இந்தியாவில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டை ஆண்ட கட்சி காங்கிரஸ். இந்த நாட்டில் இருக்கிற எல்லா துன்பங்களும் துயரங்களுக்கும் கொடுமைகளுக்கும் பதில் சொல்ல வேண்டியது ரெண்டே ரெண்டு கட்சி, ஒன்னு காங்கிரஸ், இன்னொன்னு பாரதிய ஜனதா. இந்த கட்சிகளின் கணக்கு முறையற்ற நிர்வாகம், சகித்துக் கொள்ள முடியாத ஊழல், லஞ்சம் எல்லாவற்றுக்கும் பொறுப்பேற்க வேண்டியது இந்த ரெண்டு கட்சி. அதை தாங்கி பிடிச்ச இந்த கட்சிகள், கூட்டணி கட்சிகள். ஒன்னு திமுக கூட இருக்கும், இல்லை அதிமுக கூட இருக்கும். அதனால் இன்னைக்கு நான் சொல்கிறேன், என் தம்பி தங்கை நாற்பது பேர் சொல்கிறார்கள், நாளைக்கு நானூறு பேர், நாளைக்கு நாலாயிரம் பேர், நாளைக்கு நாற்பதாயிரம் பேர், நாளை மறுநாள் நாலு லட்சம் பேர், அப்புறம் நாலு கோடி பேர், அப்புறம் எட்டு கோடி பேர், அப்புறம் நாடு, அப்புறம் உலகம் சொல்லும். இப்படித்தான் தத்துவங்கள், கோட்பாடுகள் நிறுவப்பட்டிருக்கிறது.
மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்கு என்பது வலிமைமிக்க ஆயுதம். உங்களுக்கான அதிகாரத்தை நீங்களே நிறுவுகிற உரிமையை பெற்றிருக்கிறீர்கள், வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள். அறுபது ஆண்டுகள் ஆட்சி செய்த நம்ம அம்மாவை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்து வைத்தது சாதனையா வேதனையா? சாதனையா வேதனையா? ஒரு முப்பது ரூபாய் மாசம் ஆயிரம் என்றால் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய், ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் கூட சம்பாரிச்சு கொள்ள முடியல. ஆனால் ஒரு இட்லி விலை முப்பத்தஞ்சு ரூபாய். முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேல சம்பாரிச்சா தான், முப்பத்தஞ்சு ரூபாய் சம்பாரிச்சா நீ வறுமை கோட்டுக்கு மேல இருக்கன்றான். முப்பத்தஞ்சு ரூபாய் நாடு வச்சிருக்க பொருளாதார அளவுகளை பார்த்துக்க, எச்சரிச்சுக்க. எந்த வேலையும் உன்னால செய்ய முடியாது. எல்லாம் வட இந்தியா வந்து ஏறிட்டான். பிச்சை எடுக்கிறது தான் இருக்கு. அதுலேயும் இப்ப சென்னையில எல்லா இடத்துலையும் பிச்சை எடுக்கிறதும் வட இந்தியா எடுக்கிறான். ஒரு நிறுத்தத்துல வண்டியை நிறுத்தினா கையை பூரா வட இந்தியன். நான் நினைப்பேன், பிச்சை எடுக்கிற வேலை கூட நமக்கு மிச்சம் இல்லடா, முடிச்சிட்டான் அப்படின்னு. அப்புறம் என்ன, சும்மா இருக்கிறதுக்கு காசு, நூறு நாள் வேலை. அது நூறு நாள் வேலையா சும்மா இருக்கிறதுக்கு காசு? நூறு நாள் வேலை, என்ன வேலை, என்ன வேலை சொல்லு? அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டு எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு? இத்தனை ஆண்டுகள் ஒரு நாளைக்கு ஒரு மரக்கன்றுகளை நட்டிருந்தா கூட எத்தனை கோடி மரங்களை இந்த நாட்டில் நட்டு வளர்த்திருக்கலாம் என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கை செய்யும். நம்ம இப்படி செய்யலாம் நம்ம மக்களுக்கு அப்படி ஏதாவது இருக்கா? சீமக்கர வேலையை அப்புறப்படுத்த முடியல உன்னால, அற்ப கொசு ஒழிக்க முடியல, நீ ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேங்கிற. நான் முடிவு பண்ணேன், இவங்களை ஒழிச்சா தாண்டா ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியும்னு தனியா நின்னுட்டேன். அவ்வளவுதான். கொசு எங்கிருந்து வருது? குப்பையிலிருந்து வருது. ஏன் நாடு குப்பை மேடாச்சு? ஏன் ஆச்சு? கண்ட கண்ட இடத்துல பிளாஸ்டிக் நெகிழி குப்பை, அதை ஒழிச்சிட்டு மாற்றுக்கு வர முடியல. கிளீன் இந்தியா கிளீன் ஆயிடுச்சு. நான் வந்து கிளீன் இந்தியாவை முன்னெடுக்கிறேன். எப்படி? இவங்க எல்லாரும் கூட்டி தள்ளிடுறது, கூட்டி மொத்தமா தள்ளிட்டு நாடு சுத்தமாயிரும். கிளீன் இந்தியா அது குப்பை அள்ளுவதல்ல. சாதிய இழிவு தீண்டாமையற்ற தேசம், பாலியல் வன்கொடுமையற்ற தேசம், ஊழல் லஞ்சமற்ற தேசம், பசி பஞ்சமற்ற தேசம். அதுதான் தூய்மை இந்தியா. அதான் தூய்மை இந்தியா.